இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதங்கள் தான் இருக்கின்றன. அதற்குள் ஆயிரம் மாற்றங்கள் தமிழக அரசியல் களத்தில் வேகமாக நடந்து வருகிறது. சமீபத்தில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு வந்த ஒரு போன் கால் தான் தற்போது அறிவாலய வட்டாரத்தை அதிர வைத்துள்ளது. அது அப்படி என்ன போன் கால் என தவெக வட்டாரத்தில் செய்தியை சேகரித்தோம். நம்மிடம் பேசிய ஒரு சீனியர் நிர்வாகி விஷயங்களை அடுக்க தொடங்கினார். கரூர் நெரிசல் சம்பவம் என்பது விஜய் அவர்களை தனிப்பட்ட முறையிலேயே உழுக்கெடுத்து விட்டது. நாற்பத்தோரு பேரின் மரணங்களை கொஞ்சம் கூட தவெகவின் மேல்மட்ட நிர்வாகிகள் எதிர்பார்க்கவில்லை. சரி, விபத்து நடந்துவிட்டது, அடுத்த கட்டத்தை நோக்கி நகரலாம் என அவர்கள் முடிவுகளை எடுப்பதற்குள் ஆளும் திமுக அரசின் நெருக்கடிகள் தவெக தலைமையை திணறடித்துவிட்டது. கொலையாளியே வெளியே வா என விஜய் வீட்டுக்கு வெளியே கேட்ட சத்தம் தொடங்கி சாவு வீட்டுக்கு போன விஜய் தந்தையை ரவுண்டு கட்டிய செய்தியாளர்கள் வரை நெருக்கடிகள் நாலாபுறமும் நெருங்க தொடங்கின. இருந்தாலும் இந்த நெருக்கடிக்கு மத்தியிலும் பொதுமக்கள் மற்றும் எதிர்க்கட்சிகள், குறிப்பாக அதிமுக மற்றும் பாஜக உள்ளிட்டவை விஜய்க்கு ஆதரவாக பேசின. இந்த தருணத்தில்தான் சட்ட போராட்டம் மூலம் வெல்லலாம் என்ற முடிவிற்கு விஜய் வந்தார். அதற்கு ஏற்ப தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவை டெல்லிக்கு அனுப்பி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வரும்போது அதை எப்படி கையாள்வது என்ற திட்டங்களை வகுக்கச் சொன்னார். அதுபோலவே ஆர்யமா சுந்தரம், ராகவாச்சாரி உள்ளிட்ட மூத்த வழக்கறிஞர்கள் தவெக தரப்பிலிருந்து சட்ட போராட்டத்தை முன்னெடுத்தனர். இதன் விளைவாக தவெக கேட்டது போலவே ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி விசாரணையை மேற்பார்வை செய்வார் என்ற தீர்ப்பு வெளியானது. அதே நேரத்தில் திமுக அரசு நியமித்த அருணா ஜெகதீசன் தலைமையிலான ஒரு நபர் ஆணையம் மற்றும் அஸ்ரா கர்க் தலைமையிலான எஸ்ஐடியும் கலைக்கப்பட்டது. சிபிஐ தற்போது எப்போது வரும் என்ற கேள்விதான் எழுந்துள்ளது. உச்சநீதிமன்றத்தில் தங்களுக்கு ஆதரவான தீர்ப்பு வந்த அடுத்த நொடியே நீதி வெல்லும் என தனது எக்ஸ் பக்கத்தில் விஜய் பதிவு ஒன்றை வெளியிட்டார். இதனைத் தொடர்ந்து அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகள் குறித்து தவெகவின் முக்கிய தலைவர்கள் மத்தியில் விஜய் பேசியுள்ளார். அப்போது கூட்டணி குறித்தும் விவாதிக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியதை விஜய் குறிப்பிட்டுள்ளார். ராகுலின் பேச்சு தனக்கு நம்பிக்கை அளித்ததாகவும் தெரிவித்தார். காங்கிரஸ் நம்முடன் நெருங்கி வருகிறது என்பதை விஜய் உணர்ந்ததன் விளைவாகவே இவ்வாறு பேசியுள்ளதாக நிர்வாகிகள் மட்டத்தில் பேசப்பட்டுள்ளது. அவசர காலத்தில் உதவி எந்த பக்கத்திலிருந்து வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதும் கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஏற்கனவே மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசியதும் இங்கே கவனிக்க வேண்டியது. தற்போது விஜயுடன் ராகுல் நெருங்குவது திமுக தலைமைக்கு புது தலைவலியை ஏற்படுத்தியுள்ளது.
ஏற்கனவே இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு இதே போன்ற சம்பவம் நடந்த பிறகே கூடா நட்பு கேடாய் முடிந்தது என அறிக்கை வெளியிட்டார் திமுக தலைவராக இருந்த கருணாநிதி. இரண்டாயிரத்து பதினான்கு தேர்தலில் காங்கிரஸ் கட்சி தனியாகவே போட்டியிட்டது. நான்கு சதவிகித வாக்குகளை மட்டுமே காங்கிரஸ் கட்சியால் தமிழகத்தில் வாங்க முடிந்தது. எனவே காங்கிரஸ் வேறு முடிவு எடுத்துவிட்டால் என்ன செய்வது என்ற ஆலோசனையில் இருக்கிறது திமுக. அதன் பிறகே துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினே ஒரு கூட்டத்தில் வெளிப்படையாக பேசினார். கை நம்மை விட்டு போகாது என்ற நம்பிக்கை உள்ளது என்றார். அவரது அந்த அவநம்பிக்கைக்கு காரணமே ராகுல் மற்றும் விஜய் இருவர் மத்தியிலான தொடர்புதான். ஏற்கனவே பனிரெண்டு சதவீத சிறுபான்மையினர் வாக்கு வங்கி விஜய்க்கு செல்லுமா என்ற குழப்பத்தில் திமுக இருக்கிறது. இந்த நேரத்தில் புதிதாக கிளம்பியிருக்கும் இந்த செய்தியும் திமுக வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விஜயை வைத்து தமிழகத்தில் மட்டுமல்ல, கேரளா, புதுச்சேரி என பிற மாநிலங்களிலும் காங்கிரஸ் கட்சியை மறுமலர்ச்சி செய்ய முடியும் என காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் திடமாக நம்புகிறார். எனவே டெல்லி காங்கிரஸ் விஜய் பக்கமும் சாயும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. திமுக பயந்தது நடக்குமா அல்லது அதிமுக கூட்டணியை நோக்கி விஜய் நகர்வாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் விஜய் கூட்டணி வைப்பது மட்டும் நூறு சதவிகிதம் உறுதி. எந்த கூட்டணிக்கு செல்வது விஜய்க்கு நல்லது என்பதை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள்.